நான் ஒரு குளிச்சுட்டு வர சொல்ல ஒரு ஒரு ஆம்பளை உள்ள வீட்டுக்குள்ளே ஓடியான்ட்டாங்க மேடம். நான் எல்லார்ட்டையும் சொன்னேன், இதுமாரி வந்தாங்கோ அதுமாரின்னு. எல்லோரும் திட்டினாங்க, ஒரு ஆம்பளை துணையெல்லாம் யார் இருந்தாலும் உள்ளே வருவாங்க தாண்டி அப்படின்னு. கஷ்டப்பட மாதிரி என் குழந்தைய வச்சு கொ உடம்பு சரியாது மேடம். குழந்தைக்கு ஒரு ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்க மாட்டார் மேடம். குழந்தைக்கு மாரி ஜுரம் அடிக்குது, என்ன பண்ணுது வா அப்படின்ற. இல்லை என் பொண்டாட்டி திட்டுவா, சண்டை போடுவா, நான் வரல, நான் வேலூரில் இருக்கிறேன், எங்கேருந்து பேசுகிறேன், நான் பாத்ரூமில் பேசுகிறேன் அப்படின்றாரு. ரெண்டாவது பொண்டாட்டி தெரிஞ்சு போச்சு இல்லை, கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைங்க தெரிஞ்சு போச்சு இல்லை, அப்போ ஏன் ஃபோனு பேசக்கூடாது எதுவும் பண்ணக்கூடாதுன்றீங்க?
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவேன்?
அவர் வாங்கி போடுறாரு மேடம், பத்து பைசா கொடுக்க மாட்டார் மேடம், எல்லாம் வாங்கி போட்டுருவாரு. குழந்தைக்கு ஒரு பால் ஏன்னா வந்தாங்க போய் பத்து ரூபா மேடம், பாலுன்னா பாலுக்கு தான், வேறு எதுவும் என்கிட்ட கேட்காத.
கையில் ஒரு நூறு ஐம்பது கூட கொடுக்க மாட்டார் மேடம்.
நீ என்ன பத்து சவரன் போட்டேன்தியா, முப்பது சவரன் போட்டேன்தியா, என்னையும் கேள்வி கேட்குற நீ? அவளே செய்யலன்ட்டு முப்பது சவரன் போட்டான் வந்துல, நீ ஏன் கும்னு செம்ம சண்டை போட்டுக்கிற என்கிட்ட? எல்லாரும் என்ன ஒரு மாதிரியாக கேட்குறவங்க கேள்வி, பத்து பேர் எப்படி தெரியுமா அசிங்கமாக இருக்குதுன்னு தெரியுமா? தனியாக ஒரு குழந்தை வச்சு நைட்டு அதில் பத்துக்கிறேன்னு எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியுமா உனக்கு அப்படின்ற மேடம்.